Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Rahul Gandhi மேல கேஸ்லாம் ஏதோ ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. என்ன விஷயம், என்ன தகவல்கள்?
மக்களவையில் கான்ஸ்டியூஷனுடைய 75வது ஆண்டு டிபேட்டில் அமித்ஷா பேசும்பொழுது அம்பேத்கர் குறித்து பேசக்கூடிய விஷயங்கள் வந்து அவரை வந்து அவமதிக்கும் விதமாக இருக்குது இருந்தனால அதை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அது தொடர்பான விவாதங்கள் வருது. நேற்று ஃபுல்லாக அமளி ஆகுது. Rahul Gandhi வந்து ட்விட்டரில் சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காரு. கார்கே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, அமித்ஷா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அதில் வந்து அமித்ஷா என்ன சொன்னார்னா, என்னுடைய பேச்சு ஏஐ மூலமாக தவறாக திரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னார்.
ம்.
முதல்ல நீங்கள் பொது மேடையில் பேசல, பேசுனது மக்களவையில் லைவில் பேசுகிறீங்க அப்படிங்கும்போது எப்படி அதை திரிக்க முடியும்?
ஆமா.
லைவில் கவர்மெண்ட்டு தான் லைவ் பண்ணுது, எப்படி திரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு வந்து என்ன சொன்னாங்க, ஏஐ மூலமாக திரிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு நான் சட்ட ரீதியாக வழக்கு தொடருவேன், கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன். இதில் வந்து என்னென்னா ரெண்டு விஷயம் வந்து ஒரு முரணாக சொன்னார்.
ம்.
ஒன்று, பாதியை மட்டும் தேவையானதை வெட்டி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்.
ம்.
ரெண்டாவது, திரிக்கப்பட்டிருக்கு. எது உண்மை? திரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. வெட்டி எடுத்திருக்காங்க, பாதியை மட்டும் வெட்டி எடுத்து கான்டெக்ட் புரியாத பரப்புகிறாங்க அப்படின்னா அது ஏஐக்கு சம்மந்தம் இல்லை.
ம். ம். ம்.
அப்போ நீங்களே முரணாக தான் பேசுகிறீங்க, உங்களுக்கு ஒரு தெரியவில்லை. ஸோ இவர் வந்து லீகலாக கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னாரு. அடுத்தபடியாக அந்த வீடியோவை யாரெல்லாம் பகிர்ந்தாங்களோ அவங்களாம் அந்த வீடியோவை நீக்கிறதுக்கு ட்விட்டரில் நோட்டீஸ் கொடுத்து வீடியோவை நீக்க செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. இது நடக்கிறதுக்குள்ளே இப்போ வரைக்கும் நடக்கலை.
ம். ம்.
நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து மணி 6 ஆக போகுது, 5:55, 19ஆம் தேதி. ஸோ இதுக்குள்ளே எதுவும் நடவடிக்கை எடுக்கலை, அது நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி காலையில் எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை வச்சு போராட்டம் பண்ணணும் அப்படின்னு Rahul Gandhi ப்ளூ டிஷர்ட் போட்டிருந்தார், அந்த வாசகங்கள்லாம் இருந்துச்சு, போராட்டம் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வந்து என்ன சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து படிக்கட்டுக்கிட்ட என்ட்ரன்ஸ் கிட்ட பண்ணாதீங்க, படிக்கட்டில் என்ட்ரன்ஸ் கிட்ட பண்ணாதீங்க, வந்து போகிறவங்களுக்கு சிக்கலாக இருக்கும், நீங்கள் தனியாக நின்று பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க அப்படி.
ம். ம். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அம்பேத்கர் சிலை கிட்ட போயிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. அப்போது Rahul Gandhi, கார்கே உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்து சில எம்பிக்கள் உள்ளே போகிறதுக்காக முற்படும் பொழுது பாஜக எம்பிக்கள் வந்து அவங்களை உள்ளே விடாமல் தடுத்து பலவந்தமாக தடுக்கிறாங்க.
ம்.
அதில் கார்கே தள்ளப்படுகிறார், கீழே தள்ளப்படுகிறார்.
ம்.
இதில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, Rahul Gandhi ஒரு எம்பி தள்ளிவிட்டதில்
ம். ம்.
அவர் போய் வந்து பாஜகவை சேர்ந்த எம்பிக்கள் மேலே விழுந்துட்டாங்க. Pratap Sarangi
ம். ம்.
அப்படிங்கிற ஒரு எம்பி மேலேயும் இன்னொருத்தர் மேலேயும் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிபட்டுருச்சு, ரத்தம் வந்துச்சுன்னு உடனே மருத்துவமனைக்கு கூட்டு போய் இப்போ ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கதை சொல்லப்படுது.
அவர் சொல்லப்படுது தான், இன்னும் கன்ஃபார்மாக இல்லை. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இல்ல அவர் தள்ளி விடல, இவங்க தான் வந்து திரிக்கிறாங்க, அவர் பாஜகவை சார்ந்தவர், ஸோ அவர் யாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு.
இந்த Pratap Sarangi இன்னைக்கு தான் மீடியா லைம்லைட்டில் வராரா அப்படின்னா இல்லை, 2019 வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடியே கூட ஒரு வாட்டி வந்திருக்கார்.
ம்.
2019 அவர் எம்பியாக இருந்தவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுது. இவருக்கு அமைச்சர் பதவியா அப்படின்னு பார்க்குறாங்க. பாசிட்டிவ் டோனில் இல்லை, நெகட்டிவ் டோனில்.
ஏன்?
நீங்கள் ரமணா படம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த குழந்தைகள் விஜயகாந்த் வளர்ப்பார்ல, அதில் வந்து ஒரு ஃபாரின் குழந்தை ஒன்று இருக்கும்.
ம். ம்.
அந்த பக்கத்து வீட்டு பாட்டி சொல்லுவாங்க, எந்தெந்த குழந்தைங்க எந்தெந்த இதுலேருந்து அவர் கூட்டு வந்தாருன்னு போது ஒரு பாதியார் குடும்பத்தை எரிச்சிட்டாங்க, அதில் உயிர் பழச்ச இந்த குழந்தை தான், இவர் தான் கஷ்டப்பட்டு யார் யாரையோ இது பண்ணி கூட்டு வந்து வளர்க்குறாரு அப்படின்வாங்கல்ல.
ம். ம்.
அப்படி ஒரு சம்பவம் உண்மையில் நடந்துச்சு. ஒடிசா மாநிலத்தில் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்த பாதிரியார் Graham Staines அப்படின்வாங்க, ஸ்டெயின்ஸ்வாங்க, அவருடைய குடும்பம் வந்து எரிக்கப்படுது. அதில் பாதிரியாரும் அவருடைய மகன் குழந்தைகள், 2 குழந்தைகள் வந்து அந்த வண்டியில் வாகனத்தில் எரித்து கொல்லப்படுகிறார்கள். அந்த செயலை முன்னின்று நடத்தியவர் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த Pratap Sarangi கைது செய்யப்பட்டு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு பின்னர் உயர்நீதிமன்றத்தால் போதிய ஆதாரங்கள் இல்லை என விடுவிக்கப்பட்டவர்.
இன்னும் தூக்கு தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் முதலே பார்த்துருப்பாங்க.
அது பல்வேறு குற்ற வழக்குகள் அந்த மாதிரி நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, இப்போ டாக்டர் சுப்பையா வழக்கில் போய் நடந்திருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அது வந்து காம்ப்ளிகேஷனுக்குள்ளே போகலாம்.
ம். ம்.
அப்படி ஒரு தீவிர வலதுசாரி எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ரைட் விங் எக்ஸ்ட்ரீமிஸ்டாக இருந்தவர் தான் இந்த Pratap Sarangi.
ம். ம். ரைட்.
அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் தான் வந்து இந்த நாடகத்துக்கு பின்னணியில் இருப்பவர்.
ஆமாம், அந்த வீடியோ கூட நிறைய பார்க்க முடிஞ்சது. அவர் அடிபட்டு அவர் தலையில காயமாயிருக்கு, ரத்தம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட வந்து அவர் அந்த வீல் சேர்ல உட்கார வச்சுட்டு அவரை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ கூட ப்ரெஸ் மீட் பண்ணி ஏதோ பேசிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த இதுலயும் கூட பேசணுமா என்ன
ஸோ அதுதான் இல்லை அவர் ஐசியூவில் இருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. It's okay, தெரியல. இதுதான் வந்து பிரச்சனை. இப்போது Rahul Gandhi மேலே காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த விஷயம் தொடர்பாகவா?
இல்லை வேற என்னன்னா, Rahul Gandhi வந்து நான் ஒரு பாஜகவை சேர்ந்த பெண் எம்பிக்கள் வந்து போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க.
ஆ.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு பெண் எம்பி, என் கிட்ட வந்து அசௌகரியம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நெருங்கி நின்று கூச்சலிட்டு என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லி நாகாலாந்து மாநிலத்தைச் சேர்ந்த பாஜக மகளிர் தலைவியும் எம்பியுமான அவங்க பேரே வந்து ஹேங்கான்
ம். என்னது?
கோனாக் அப்படின்னு தான் போட்டிருக்குது. அந்த ஸ்பெல்லிங் மேபி என்னுடைய உச்சரிப்பு தவறாக இருந்திருக்கலாம்.
ரைட்டு. சரிண்ணா, நம்ம வாய்க்கெல்லாம் நுழையாத பேரா இருக்கு. ஆ.
அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து தவறாக நடந்து கொள்ள முயன்றார் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வேணால் படித்து வேறு காமிக்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. நான் வந்து அந்த படிக்கட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு பதாகை பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ Rahul Gandhi வந்தாங்க, எம்பிக்கள் வந்தாங்க. அவர் வந்து கிட்ட வந்தார்.
அப்போ வந்து வழி உருவாகிருச்சு அவங்க போகிறதுக்கு. அவர் வந்து he misbehaved with me in loud voice and his physical proximity near to me was so close that I am being a lady member felt extremely uncomfortable. I stepped aside with heavy heart and denouncing my democratic rights, but felt that no member of the parliament should behave this way. அவங்க வந்து யாருன்னா ஒரு பழங்குடியின அமைப்பை சேர்ந்தவங்க.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த படிக்கட்டுக்கிட்ட பதாகை வந்து இதில் என்ன கொடுமைனா, காங்கிரஸ் அமித்ஷா பேசினது மூலமாக அம்பேத்கர் இழிவுபடுத்தப்பட்டார் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
அதே வளாகத்துக்குள்ள BJP காங்கிரஸ் அம்பேத்கர் இழிவுபடுத்திச்சுன்னு இன்னொரு போராட்டம் நடத்துகிறாங்க.
ஆமா. ஏதோ Rahul Gandhi வந்து அங்க ஃபோட்டோக்கெல்லாம் மாலை போடாம இந்த பக்கம் இருக்கிற இன்னொரு சிலைக்கு வந்து மாலை போட்டாரு. அவரே வந்து மதிக்கல அம்பேத்கர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசினாங்கல்ல.
ஸோ அது உருட்டுறது தான், ஓகேவா?
ஆ.
ஸோ அது நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து இந்த பக்கம் நகர்ந்தாச்சு. ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம், அவங்க வந்தாங்க, வந்தபோது நாங்கள் நவுந்தோம், பாதைக்கு வச்சு. ஆனால் கிட்ட வந்து கத்துனாரு, எனக்கு ரொம்ப நெருக்கத்தில் வந்தார், ஒரு பெண் எம்பி எனக்கு வந்து ரொம்ப அசௌகரியமாக போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த இது வந்து மாநிலங்களவை சபாநாயகருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்.
அது போக வந்து இப்போது காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக வந்து காங்கிரஸை சேர்ந்த எம்பி ஹிபி ஈடன் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாஜக எம்பியுடைய புகார் வந்து முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்டவை, உண்மைக்கு புறம்பானவை அப்படின்னு அவங்க மக்களவையில் இருக்கனால மக்களவை சபாநாயகருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்களும் வந்து அதே காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறதுக்காக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது போக வந்து இப்போ ராகுல் இது கார்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரை வந்து தள்ளி விட்டுருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து தவறு அப்படின்னு அவர் வந்து அவர் தரப்பில் என் மீது என்னை தாக்க முயன்ற, என்னை அச்சுறுத்த முயன்றவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம், ம், ம். இதுல இந்த Pratap Sarangi க்கு வந்து Rahul Gandhi தள்ளி விட்டாரு, அவருக்கு அடிபட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினாங்க. கார்கே இது மாதிரி அவருக்கு இது மாதிரியான சம்பவம் நடந்திருக்குன்றது வெளியில பெருசா வந்த மாதிரி தெரியலையே.
இவங்க தானே திட்டமிட்டு உருவாக்குறாங்க, அதனால அது பெருசாக ஆகுது, இங்கே வரல. இன்னொன்று, கிரண் ரிஜிஜு அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Rahul Gandhi மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ஆ, ஆ. ம்.
முதல்ல மஹுவா மைத்ரா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, என்னன்னா அமித்ஷா நேற்று இத்தனை இது இந்த ஆக்ஷன் எடுப்பேன் அந்த ஆக்ஷன் எடுப்பேன், நீங்கள் இன்ன வரைக்கும் ஏன் எடுக்கல அப்படின்னா அது பொய், நீங்கள் பேசுனது வெளிப்பட்டு போச்சு அப்படின்னா மிரட்ட பார்த்தீங்க, பொய் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு.
ஆ.
இப்போ Pratap Sarangi யை தள்ளி விட்டாருந்தானே கேஸு, அதுக்கு தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா.
இதில் என்னன்னா இன்னொரு எம்பி வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அவர் வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாரு. சம்பவம் நடந்ததாக சொல்லப்பட்ட இடத்துல Rahul Gandhi இல்லை, அவர் பார்லிமெண்ட்டுடைய மைய வளாகத்தில் இருந்தார், சென்ட்ரல் ஹாலில் இருந்தார். நான் போய் அவரை கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் இந்த சம்பவம் நடந்ததே அவருக்கு தெரியும், அவர் அந்த சம்பவத்தில் இல்லை, வேணும்னா சிசிடிவி கேமராஸை செக் பண்ணி பார்த்துக்கோங்க,
ஆமா. அப்படியும் ஒரு சில வீடியோக்கள் கண்ணுல பட்டது. ஏன்னா அவர் அடிபட்டு உட்கார்ந்திருக்கும் போது தான் இவர் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓ அடிபட்டிருக்கு போல அப்படின்ட்டு திரும்ப வர மாதிரி.
சிசிடிவி கேமராஸை செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
ம்.
இப்போது சிசிடிவி கேமராஸை யார் கண்ட்ரோலில் இருக்குது?
ரைட்.
இப்போ இப்படி ஒரு கதை அளந்துட்டோம், கேமராஸை நம்ம எக்ஸ்போஸ் பண்ண முடியாது, அப்போ அது பிரச்சனையாயிரும்.
ம் ம்.
அதனால் அதை விட்டுட்டு பெண் எம்பி வச்சு புகார் கொடுத்துக்கலாம். ஆக மொத்தம் குறி Rahul Gandhi.
என்னங்க அவரு இல்லை, இப்போ இது இந்த சம்பவத்தை எப்படியே எடுத்துக்கலாமே. இப்போ அந்த பெண் எம்பி கொடுத்த சம்பவத்தையே வந்து அவ்வளோ வருஷமாக அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த இடத்துக்கு போகாத நபர் கிடையாது. இல்லை அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அவருக்கு பழக்கம் இல்லாத நபர்களும் கிடையாது. அங்கே இருக்கிறவங்க அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அறிமுகமாயிருந்திருப்பாங்க, எல்லாம் இது பண்ணிருப்பாங்க. அந்த இடத்த பற்றியும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கிறப்போ வந்து உள்ள வளாகத்துக்குள்ள அவர் வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாரு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நம்புற மாதிரி இருக்குன்னு தெரியல.
ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ராகுல் காந்திக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். ராகுல் காந்தியை சமாளிக்க முடியல. போன வாட்டி வந்து Adani யை பற்றி பேசினார்.
ம் ம்.
அடுத்த 1.5-2 மாதத்தில் அவரை தகுதி நீக்கம் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ அது வந்து அப்பீலில் இருக்குது, பெயிலில் அவர் வெளியே இருக்கார், தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது இப்போ மறுபடியும் வந்து Adani விவகாரத்தை எடுக்கிறார், ஏகப்பட்ட விஷயங்களை பேசுகிறார், குடைச்சல் கொடுக்குறார். அப்படிங்கும்போது அவர் ஏதாவது நோண்டணும் அப்படிங்கிறது தான். கடந்த முறை இதே மாதிரி வந்து இடைநீக்கம் அந்த பதவி பறிக்கப்பட்டு மறுபடியும் உள்ளே வரும்போது பார்லிமெண்ட் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கார்.
ம் ம்.
சபாநாயகரை நோக்கி அவர் ஆக்ஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பெண் எம்பிக்களை பார்த்து ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தார் அப்படின்னு smriti irani புகார் கொடுத்து ஒரு பஞ்சாயத்தாக்குனாங்க.
ம் ம்.
அந்த smriti irani யார் அப்படின்னா, அமேதி தொகுதியில் ராகுல் காந்திக்கு எதிராக போட்டியிட்டு ராகுல் காந்தி ஜெயித்து அமைச்சரானவங்க. இந்த முறை அவங்க தொத்துமாறு போயிட்டாங்க.
ம் ம் ம்.
ஓகேவா? ஸோ இப்போ smriti irani இல்லை, அது பதிலாக வேறு பெண், அவ்வளோதான். அடித்தடி புகார் அப்படின்னா கொடுக்க முடியாத எவிடன்ஸ் இருக்கும், இதுக்குன்னா நீங்கள் எவிடன்ஸ் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற அந்த ஒரு மலிவான அரசியலை பாஜக செய்கிறது.
சரி, அப்ப இந்த அளவுக்கு வந்து ராகுல் காந்தியால டிஸ்டர்ப் ஆயிருக்காங்களா BJP?
Adani க்கு எதிராக யார் பேசினாலும் டிஸ்டர்ப் ஆவாங்க. ராகுல் காந்தி, மஹுவா மொய்த்ரா. மஹுவா மொய்த்ராவுக்கு எப்படி தானே பதவி பறிச்சாங்க?
ம்
அவங்களுடைய ஒரு ஆண் நண்பர், அவங்களுக்குள்ள வந்து ஒரு பழக்கம் இருந்திருக்கு, நட்போ அவங்க வந்து பழகிட்டு இருந்திருக்காங்க. அதில் சில கான்வர்சேஷன் போயிருக்கு. அதில் அவங்களுக்குள்ள அந்த பிரிவு ஏற்பட்ட பிறகு அவர் வந்து இவங்களை பழிவாங்க நினைக்கிறார். அவர் ஒரு பாஜக எம்பிக்கு சில தகவல் கொடுத்து இவங்க மேலே வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு பதவி பறிக்கப்படுது.
ம்
3 மாதமோ 6 மாதமோ திருப்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மறுபடியும் எம்பியாக வந்துட்டாங்கல்ல. கிருஷ்ணகட்டோ ஏதோ ஒரு தொகுதி பேர், ஓகேவா? கிருஷ்ணரால் அனுப்பப்பட்டவர்கள் உங்களுடைய கிருஷ்ணர் அப்படின்னு அவங்க வந்து மொதல் ஸ்பீச்சே வந்து சொன்னாங்க.
ம் ம்.
அவ்வளோதான். பக்க பக்கமாக வச்சு செய்யக்கூடிய ஆட்கள்லாம் அவங்களை கொஞ்சம் நடுக்கம்தான். அதோடைய தொடர்ச்சி தான்.
சரி, இப்ப இந்த மாதிரி இவர் மேல கேஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் காங்கிரஸ் தரப்புல இருந்து அதுக்கு ஏதாவது பதில் புகார் ஏதாவது இல்லை ஏதாச்சும்?
இல்லை, அதுவும் புகார் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸை சேர்ந்த பெண் எம்பிக்களும் காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க.
ம் ம்.
ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்டுக்கு வந்து சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு அவங்களும் போயிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. ஒன்னே Adani விவகாரத்தை திசை திருப்புவதற்காக அமெரிக்க நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய Adani விவகாரம், மணிப்பூர் விவகாரத்தை திசை திருப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல், அதில் தோல்வி கண்டுட்டோம்.
ம் ம்.
அதில் தோல்வி கண்டது பிரச்சனை கிடையாது. கூட்டணியில் இருக்க 293 எம்பிக்களில் 260 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. வாரணாசி எம்பி நம்ம ஜியை கட்டஸ்து சுற்றினாரு அப்படிங்கும்போது அதுவே ஒரு அவமானம்.
ம்.
அதுலேருந்து டைவர்ட் ஆக அமித்ஷா. இப்போ அமித்ஷாவை பதவி விலகணும் அப்படின்னு கேட்டவுடனே அதுலேருந்து இப்போ Rahul Gandhi. இப்போ Rahul Gandhi ப்ரூவ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க.
அதுக்காக ஒரு அளவு வேண்டாமா? எந்த அளவுக்கு வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி மடை மாற்றிக்கிட்டே இருக்காங்க.
அதுதான் அரசியல்.
ரைட். சரி, இது போக இந்த மாநிலங்களவையில் சபாநாயகர் மேலே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. அது என்னாச்சு?
முன்மொழிஞ்சா கொடுத்தாங்க. துணை சபாநாயகர் வந்து பார்த்துட்டு டிஸ்மிஸ் அப்படின்ட்டார்.
ஒரே வார்த்தை, அவ்வளோதானா?
அவர் வந்து நியாயமான ஒரு காரணம் சொல்லியிருக்கார். என்னென்னா, ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர், அவர் தான் வந்து மாநிலங்களுடைய சபாநாயகர்.
என்னது? ம்.
பார்க்குறாரு, அவருக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, டாக்குமெண்ட்டில் ஒரு இடத்துல கூட கரெக்டான ஸ்பெல்லிங்கே போடல, கரெக்டான ஸ்பெல்லிங் நிறைய இடத்துல இல்லை, அதனால் அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு தூக்கி போட்டார்.
சரி, அதுவும் ஒரு காரணம். அப்போ மெயின் ரீசன் ஏதாவது எதுவுமே சொல்லலையா?
சொல்லிக்க வேண்டியதான், அதுவும் ஒரு காரணம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு,
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு இருக்குங்கிறதுக்காக பாவீங்களா? அதுக்காக வந்து நீங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்ற மாட்டீங்க.
அவ்வளோதான். கட்சியே அவங்கள்ட்ட தான் இருக்குது, அப்புறம் என்ன?
ரைட்டு.
எலெக்ஷன் கமிஷனே வந்து இருக்கும்போது இது பண்ண முடியாதா? என்னம்மா நீங்கள்,
பார்லிமெண்ட்ல என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்போ?
பார்லிமெண்ட்டே நடக்க மாட்டேங்குது, அதுதான் இங்கே பிரச்சனையே.
இல்லை, அதான் அங்கே போனால் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அமளியில் இது போடுறேன், போராட்டம் பண்ணுறேன்னு இது மாதிரி ஏதாவது ஒன்றத்தை வந்து வச்சு ஆட்டையை கழிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்போது.
இப்போ தானே நாங்கள் வியாபாரம் பண்ண முடியும்.
ரைட்டு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.